ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த சத்தியமே ஜெயம் என்ற இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 3 வீடியோக்களில் கலவை வெங்கட் என்கிற ஒரு சகோதரர் Christ வுடைய வசனங்களுக்கு எதிராக, அன்னை மரியாளுக்கு எதிராக, Jesus Christ வுக்கு எதிராக பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை அவர் எழுப்பியிருந்தார். அதற்கெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பதில் கொடுத்து வருகிறோம். இந்த 4வது வீடியோ பதிவு செய்வதற்கு முன்பாக அவருடைய 6வது வீடியோ வெளியாகி இருந்தது. நம்முடைய முதல் வீடியோவை பார்த்து அதற்கான பதிலை அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்யணும்னு விரும்புகிறேன். இன்னும் 2வது 3வது வீடியோக்கள் இந்த 4வது வீடியோ பதிவு செய்கிற நேரத்தில் தான் வெளியிடப்பட போகிறது. அதனால நமக்கு இந்த 6வது வீடியோவில் சொன்ன விஷயங்களை குறிப்பிட வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு. ஆனாலும் இந்த 6வது வீடியோவில் அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது என்னை சாத்தான் என்று சொல்லிவிட்டார்கள்.
இந்த Tamil Christian அப்பாலஜெட்டிக்ஸ் நெட்வொர்க்னு அது யாரோ ஒரு பேஸ்டர் போல இருக்கு. அவர் பாவம் ரொம்ப பொங்கி எழுந்திருக்கார். ஃபுல்லா வசை பாடி, ஓகே, சாத்தான் கீதான் எல்லாம் நம்மளை திட்டி எல்லாம் பண்ணியிருக்கார்.
அந்த முதல் வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அதில் எந்த இடத்துலையுமே அவரை சாத்தான் அப்படின்னு நான் குறிப்பிடவே இல்லை. இப்போ அவராகவே ஒரு பில்டப் கொடுத்துக்கிறாரு அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது.
மகிமைகள் வாய்ந்த சாத்தான்ஜி என்று என்னை அழைக்க வேண்டும்.
இவர் நாம் சொல்லாத ஒரு வார்த்தையை இவர் எப்பவுமே மற்றவர்களுடைய வாயில இவருடைய வார்த்தையை போடுறது தான் இவருடைய வழக்கமாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சாத்தான் இவரை நான் எங்கே சொன்னேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை, அதான் ரொம்ப முக்கியமானது. அதனால் அப்படி ஏதாவது சொல்லியிருந்தால் நீங்கள் என்னுடைய முதல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த முதல் வீடியோவை நீங்கள் பாருங்கள். எந்த இடத்துலையும் இவரை நான் சாத்தான் அப்படின்னு சொன்னதே கிடையாது, சரிங்களா? அறிவிலி அப்படின்னு சொல்லியிருக்கிறேன், அறிவீனமாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஏற்கனவே பதிவு செய்த 2 வீடியோக்களும் இப்போ தொடர்ச்சியாக வரப்போகிறது. அதிலும் நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு இடத்துல இவரை நேரடியாக நம்ம என்ன சொல்லலை, சாத்தான்னு சொல்லலை. முதல் விஷயம். இதற்கு பிறகு இந்த 6வது வீடியோவில் அவர் முதல் வீடியோவில் நாம் எந்த பதிலையும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தார்.
கன்னிமேரிக்கு 2 கணவர்கள் இருந்தார்கள், 7 குழந்தைகள், அதை தவிர ஒரு காதலனும் இருந்திருக்கலாம். அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம கன்னிமேரியை திட்டான் கன்னிமேரியை திட்டான்னு புலம்பிட்டு வீடியோ முடிச்சுட்டார்.
இந்த முதல் வீடியோவினுடைய வாதத்துக்கு தெளிவாக பதில் கொடுத்திருந்தோம். அன்னை மரியாளை பற்றி அவருக்கு தவறான உறவு இருக்குன்னு சொன்ன நபருடைய காலம் அன்று 2வது நூற்றாண்டு, அது ஒரு ஆதாரப்பூர்வமான விஷயம் அல்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். அது மட்டுமல்ல, ஆதாரப்பூர்வமற்ற ஒரு குற்றச்சாட்டை செல்சஸ் அப்படிங்கிறவருடைய குற்றச்சாட்டை கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் காலகட்டங்களில் வாழ்ந்த ஒரு புத்தகத்திலே அவரை பற்றின தாறுமாறான காரியங்களை குறிப்பிட்டு எழுதியிருந்த விஷயத்தை குறித்து உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். 6வது நூற்றாண்டுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்துல இயேசு கிறிஸ்துடைய தாயாகிய மரியாளை பற்றி தாறுமாறான குறிப்புகள் இருந்தால் அது ஆதாரபூர்வமானது அல்ல அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு நபர் வாழ்ந்து 150 வருஷத்துக்கு பிறகு ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்றாரு, எந்த ஒரு முன் ஆதாரமும் இல்லாமல். இது முதல் தவறு. ரெண்டாவது, அந்த குறிப்பிட்ட கருத்தை ஆதாரம் எடுத்துட்டு 6ல இருந்து 8, 9 நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒருத்தர் ஒரு புத்தகத்தை எழுதுறார் அப்படின்னு சொன்னா அது இன்னும் ஒரு அபத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா குறிப்பிட்டேன். இதனால தான் இந்த கலவை வெங்கட் என்கிற நபர் இந்த குறிப்புகளை, ஏற்கனவே ஒரு அவதூறு பரப்பக்கூடிய ஒரு நபருடைய குறிப்புகளை எடுத்துக்கொண்டு வந்து இந்த ஜேம்ஸ் டேபர் அப்படிங்கிற ஒரு அறிவீனமான ஒரு அறிஞருடைய வாதங்களை கொண்டு வந்து என்ன செய்கிறாரு, கலவை வெங்கட் என்பவர் தன்னுடைய கருத்துக்களையும் அதுல நுழைத்து அவர் இந்த இடத்துல அன்னை மரியாளை அவதூறாக பேசுகிற விஷயத்தை நாம பார்க்க முடிந்தது. அதனால நம்ம அதை தெளிவுபடுத்தி இருந்தோம். இயேசு கிறிஸ்துடைய அன்னை மரியாள் அவர்கள் தாயாக கன்னியாக இருக்கும்போது இயேசு பிறந்தார் என்பது வேதாகமம் குறிப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செய்தி. அது அவர் வாழ்ந்த காலத்திலே, இயேசு வாழ்ந்த காலத்திலே அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த பிறகு 20 ஆண்டுகளிலிருந்து 55-60 ஆண்டுகளுக்குள்ளாக ஒட்டுமொத்த புதிய ஏற்பாடும் எழுதப்பட்டு அது மக்கள் புழக்கத்திலே இருந்தது அப்படிங்கிறத வேதாகம வசனங்கள் மட்டுமல்ல, இவர் குறிப்பிடக்கூடிய அறிஞர் பார்ட் எர்மன் போன்ற கிறிஸ்தவத்துக்கு எதிரான அறிஞர்கள் கூட அதைத்தான் சொல்லுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஆதாரப்பூர்வமாக விளக்கியிருந்தோம். அதான் அந்த முதல் வீடியோவில் நம்ம தெளிவுபடுத்தியிருந்த விஷயம். அதனால அன்னை மரியாளை பற்றி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது, அந்த ஜேம்ஸ் டேபர் அப்படிங்கிறவர் குறிப்பிட்ட எல்லாமே பொய், பொய்யின் அடிப்படையில தான் எந்த ஒரு நிரூபிக்கப்படக்கூடிய ஆதாரமும் இல்லாமல் அவதூறாக பரப்பப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் எடுத்துக்கொண்டு வந்ததும் அல்லாமல் அந்த ஆதாரத்தை இந்த கலவை வெங்கட் என்பவர் வைக்கிறார் என்றால் இவர் எந்த அளவுக்கு ஒரு மோசமான நபராக இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம விளக்கி இருந்தோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது ரெண்டாவது வீடியோவில் அவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் பெருந்தீனிக்காரராக இருந்தார், அவர் மதுபானம் அருந்தக்கூடியவராக இருந்தார். அதற்கு பிறகு அவரை பற்றி சொல்லும்போது அவர் சிலுவையில மரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவர் செத்திருப்பார்னா அதுக்கு காரணம் இவர் தொந்தியும் தொப்பையுமா இருந்திருப்பார் அப்படின்னு ஒரு அவதூற பரப்பினாரு. அதற்கும் நாம ஆதாரப்பூர்வமா பதில் சொல்லியிருந்தோம். இயேசு அந்த இடத்துல சொன்னது, அவருக்கு எதிரிகள் அவரை பற்றி சொன்னது அது ஒருபோதும் உண்மை அல்ல அப்படிங்கிறத இயேசு குறிப்பிட்டு சொன்னதைத்தான் இவர் எடுத்து என்ன செய்கிறார், மாற்றமாக போதிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல இயேசு கிறிஸ்து மனநலம் குன்றினவராக இருந்திருப்பார், மனம் பிறழ்வு ஏற்பட்டவராக இருந்திருப்பார்னு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமே சொல்லிருச்சு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கும் நம்ம பதில் சொல்லியிருந்தோம். அந்த நபர்களுக்கு அறிவியல் அப்படிங்கிறது ஆன்மீகத்தோடு எந்த விதத்திலும் தொடர்பில்லாமல் பார்த்த ஒரு காரணத்தினால அவங்களால இது சரியா புரிந்து கொள்ள முடியல.
இந்தியாவில் இருக்கக்கூடிய அவதார புருஷர்களானாலும் நீங்க இந்தியாவில் சொல்லக்கூடிய தத்துவ ஞானிகளானாலும் அவர்களுக்கும் இது போன்ற அனுபவங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவர்களையும் இயேசுக்கு எப்படி மனம் பிறழ்வு ஏற்பட்டதுன்னு சொல்றீங்களா, அந்த லிஸ்ட்ல அவங்களையும் கொண்டு வருவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஆனால் அந்த இடத்துல இந்த கலவை வெங்கட் என்கிற சகோதரர் அவர் மனப்பிறழ்வு ஏற்பட்டவர், ஏன்னா ஒரு வன்மத்தோடு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு தான் கிறிஸ்தவத்தை அணுகுகிறார் அப்படிங்கிறத அவருடைய செயல்பாடுகள் அவருடைய பேச்சுகள்ல இருந்து நமக்கு தெரியும் அப்படிங்கிறத குறித்து தான் ரெண்டாவது வீடியோல நம்ம தெளிவுபடுத்தியிருப்போம். மூணாவது வீடியோவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு ஒரு கட்டுக்கதையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பார். ஒரு சாதாரண ஒரு ஒண்ணுமில்லாத ஒரு ஆளாக இருந்திருப்பாரு, அதெல்லாம் இவங்க பில்டப் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு இவர் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். உங்க நம்பிக்கையுடைய புத்தகங்கள் ஒருவேளை அப்படி பில்டப் கொடுத்த புத்தகங்களா இருக்கலாமே ஒழிய அது வந்து எங்க புத்தகத்தை வந்து நீங்க பேச முடியாது. ஏன்னா எங்களுடைய ஆதாரபூர்வமாக எந்தெந்த காலகட்டங்கள் எழுதப்பட்டது என்று நிரூபிக்கப்பட்ட புத்தகங்கள். ஏதோ ஒரு வாய் வழியாகவே பல நூற்றாண்டுகள் கழிச்சு தான் நாங்கள் எழுதணும் அப்படின்றது அல்ல புதிய ஏற்பாட்டினுடைய புத்தகங்கள். அப்படின்னும் போது எந்த உலகத்துல எந்த புத்தகத்தை காட்டிலும் மிகவும் ஆதாரபூர்வமான ஒரு புத்தகமா இருக்கக்கூடிய புதிய ஏற்பாட்டை எடுத்து இதை நீங்க விமர்சிப்பீங்க அப்படின்னா உங்களுடைய அத்தனை புத்தகங்களும் ஒரு பக்கத்துல வைத்தாலும் புதிய ஏற்பாடு அதை விட மிக அதிகமான வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு புத்தகமாக மாறும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதான் ரொம்ப முக்கியமானது. இப்ப அடுத்தபடியாக நாலாவது வீடியோவில் வரலாற்றில் இயேசு இருந்திருந்தார்னா அதனுடைய விளைவு என்ன, அவர் சொல்ல வருகிறது என்னன்னா, இவர் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடான கருத்துக்களை தான் ஒவ்வொரு இதுலையும் வைத்து கொண்டு வருகிறார். இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய பணக்காரராக இருந்திருப்பாரு. முதல்ல வந்து வேற வேற மாதிரி பேசினார். இயேசு வந்து ஒரு பைத்தியமா இருந்திருப்பாருங்கிற அளவுக்கு பேசினார். ரெண்டாவது வீடியோல இயேசு ஒரு கட்டுக்கதையா இருந்திருப்பாருங்கிற அளவுக்கு பேசினார். இப்ப மூணாவது வீடியோல என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் வந்து ஒரு பெரிய ஆளா இருந்திருக்கிறாரு, இயேசு ஒரு பணக்காரரா இருந்திருக்காரு, தால்பியோட் கல்லறை அப்படிங்கிற ஒரு கல்லறையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கல்லறையை ஆய்வு செஞ்சதுல அது வந்து யோசேப்பின் குமாரனாகி இயேசுன்னு போட்டிருக்கு, அதுல மரியாள்னு ஒரு பேர் இருக்கு, அதுல இயேசுவின் மகன் யூதா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, அது மட்டும் இல்ல அந்த கல்லறையில மரியமே அப்படிங்கிற ஒரு கல்லறை எலும்பு பெட்டியுடைய பேர் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றார். இல்ல டிஎன்ஏ எல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இவர் ஒரு பில்டப் கொடுக்குறார். இவர் இது முழுக்க முழுக்க 2007 ஆண்டுல வந்த ஒரு புத்தகமாக ஆவணப்படமாக எடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த தால்பியோட் கல்லறை அப்படிங்கிற விஷயம். அதாவது பொதுவாகவே மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக யார் வேண்டுமானாலும் கிறிஸ்தவத்தை விமர்சனம் பண்ணலாம், அவர்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத சொல்றதே பெரிய காரியமா இருக்கும். அப்படி இருக்கும்போது இல்லாததை சொல்றது அப்படிங்கிறது நடைமுறையில சாத்தியம் கிடையாது. இருக்கிற விஷயத்தை விமர்சிக்கிறதுக்கே இங்க முடியாத ஒரு சூழல்கள்லாம் இங்க உருவாகிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இங்க ரொம்ப குறைவு. இப்ப இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி சொல்லி விமர்சிக்க முடியும்? இங்க விமர்சிக்க முடியாது. அதனால 2007 ஆண்டுல இந்த ஆவணப்படம் இந்தியாவில் போடப்படாத காரணம் அதுதான். ஏற்கனவே இருக்கிற விஷயங்களையே இங்க விமர்சிப்பதற்கு அனுமதி இல்லாத போது சமய புத்தகங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து விமர்சிப்பதற்கு கூட இங்க பெரிய அனுமதி நமக்கு அடிப்படையிலும் கிடைப்பதில்லை. அப்படின்னும் போது இல்லாத ஒரு விஷயத்தை, கற்பனையான ஒரு விஷயத்தை, இல்லை இது ஆதாரபூர்வமானதுன்னு இவங்களா ஒரு கற்பனையாக துப்பறியும் நாவல் போல இவங்க ஒரு கதையை உருவாக்கி எழுதி அதை வந்து சமயத்துக்கு எதிராக பரப்புவது அப்படிங்கிறது வந்து உதாரணத்துக்கு மேலை நாடுகள்ல இதெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேச முடியும் அப்படிங்கிற சுதந்திரத்துல அவங்க செய்கிறாங்க. இது ஒரு ட்ரெண்டிங்காக போகிறதுக்காக, நல்ல பணம் கிடைக்கிறதுக்காக, இது மாதிரி விஷயங்களுக்காக இந்த மாதிரி படங்கள் எடுப்பதோ ஆவணப்படங்கள் எடுப்பதோ அவரவர்களுடைய வாடிக்கையாக இருக்குது. அதை வந்து அது கிறிஸ்தவத்துக்கு எதிர்னு சொன்னால் கேட்க வேண்டாமே, ஒரு கூட்டம் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க, பரப்புவாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் இங்கே நடந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த 2007வது ஆண்டு இந்த தால்பியோட் கல்லறை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கிறிஸ்தவத்துக்கு எதிராக ஏதாவது செய்துவிட முடியாதா அப்படிங்கிற ஒரு பெரிய கூட்டம் முயற்சி பண்ண ஒரு விஷயம் தான் இந்த தால்பியோட் கல்லறை. ஏன்னா அந்த கல்லறையில் இயேசுவோட எலும்பு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா கிறிஸ்தவமே இல்லாம போயிடும், காணாம போயிடும், அதை வந்து அழிச்சிடலாம் அப்படிங்கிறது ஒரு கூட்ட மக்களுடைய நம்பிக்கையா இருக்கு. ஆனா இதுல ரொம்ப ஜோக் என்னன்னா, இதெல்லாம் ஆதாரபூர்வமற்ற விஷயங்கள் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னு கேட்டா இயேசு கிறிஸ்துவனுடைய குடும்பம் அப்படிங்கிறது அது எருசலேமை சேர்ந்தது அல்ல. அந்த குடும்பம் எருசலேம்ல கிடைத்த ஒரு கல்லறை தான் வந்து இது வந்து இயேசுனுடைய கல்லறை அப்படின்னு சொல்ல வந்தாங்க. ஆனால் இயேசு ஒரு நாசரேத்து ஊர்ல இருந்து வந்த மிக ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது BIBLE உடைய முக்கியமான பதிவாக இருக்கிறது. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் இருந்திருந்தா BIBLE அதை ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்கும். அப்ப இயேசுவுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆதாரமா இருக்கக்கூடிய வேதாகமமாகட்டும், முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கைகளாகட்டும், இரண்டாம் நூற்றாண்டு கிறிஸ்தவருடைய நம்பிக்கையாகட்டும், எதுவுமே அப்படி இல்லாத போது புதிதாக இவர்களாக என்ன செய்யறாங்க, கிறிஸ்தவத்தை அழிச்சிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக சில முயற்சிகளை எடுக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமாக அவங்க பயன்படுத்தக்கூடிய இந்த தால்பியோ கல்லறை என்ன இருக்கு அப்படின்னா, அதுல சில எலும்புகள் கிடைக்கிறது. அந்த எலும்புகள்ல வந்து யோசேப்பின் மகன் இயேசு அப்படின்னு இருக்கிறதாக முதல் வாதம் வைக்கிறார். இப்போ இதே நபர் தான் என்ன செய்யறாருன்னா, அந்த முதல் வீடியோ போட்ட போது சொன்னார், மரியாளுக்கு 2 கணவர்கள் இருந்தார்கள், அது இல்லாமல் ஒரு காதலன் இருக்கிறார் என்னெல்லாம் சொன்னாங்க. இது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும்.
கன்னிமேரியின் சொல்லப்படாத கதைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆதாரங்களோடு கன்னிமேரி 2 முறை திருமணம் செய்து கொண்டவர். அவருக்கு 7 குழந்தைகளாவது குறைந்தது இருந்தன மற்றும் அவர் அதை தவிர ஒரு காதலருடன் உறவு கொண்டதாகவும் கதை இருக்கிறது.
இப்ப இந்த நாலாவது இதுக்கு வரும்போது கல்லறையில் வேதாகமத்துல என்ன பெயர் இருக்கோ யோசேப்பின் மகன் இயேசு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அப்ப மறுபடியும் BIBLE உக்கு தான் திரும்பி போறாங்க. ஆனால் இந்த யோசேப்பின் மகன் இயேசு அப்படிங்கிற விஷயம், இந்த குறிப்பிட்ட தகப்பன் பிள்ளை அப்படிங்கிறது வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே உரியதல்ல. இயேசு வாழ்ந்த காலத்துல அந்த நூற்றாண்டுகள்ல ஒரு 1000 பேருக்கு மேலேயே அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி மரியாள் அப்படிங்கிற பெயர் ஒரு 21% மேல மரியாள் என்கிற பெயர் அங்க பொதுவான பெயர் யூதர்கள் மத்தியில. அப்போ இதெல்லாம் வந்து சாதாரணமாக யூதா என்கிற பெயர் சாதாரணமாக பலருக்கும் இருக்கக்கூடிய பெயர். இந்த மத்தியா அப்படிங்கிற பெயர், இதெல்லாம் அந்த கல்லறையில கிடைத்த பெயர்கள். இவைகள் எல்லாம் ஒரு பொதுவான பெயர்கள். மரியமே அப்படிங்கிற ஒரு பெயர்ல ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயர்ல ஒரு பெண்மணியுடைய எலும்பு இருக்கிறது. அந்த பெண்மணியை உடனே இவர்களாக என்ன கற்பனை செய்தார்கள் அப்படின்னா, மரியமே என்கிறது வந்து மகதலேனா மரியாள் அப்படின்னு இவங்களா கற்பனை செஞ்சுக்கிட்டாங்க. இது எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது வேதாகமத்திலேயோ அல்ல வேதாகமத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய புத்தகங்களையும் எங்கேயாவது ஒரு இடத்துல மரியமே என்று மகதலேனா மரியாள் அழைக்கப்பட்டாங்களான்னா எங்கேயுமே அழைக்கப்படலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அப்ப இங்க ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது, முதல் வீடியோவில் மரியாளுக்கு 2 கணவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு காதலன் இருந்தாருன்னு சொல்லிட்டு இவ்வளவு தவறான விஷயங்களை பரப்பிட்டு, நான்காவது வீடியோவுக்கு வரும்போது ஆதாரபூர்வமாக கண்டுபிடிச்சிட்டாங்க, யோசேப்பினுடைய மகன் தான் இயேசு, மரியாளும் அந்த கல்லறையில் இருந்தாங்க, அது இயேசுனுடைய குடும்ப கல்லறை அப்படின்னு சொல்றது வந்து முன்னாடி சொன்ன எல்லா வாதத்துக்கும் அடிபட்டு போகுது இல்லையா?
99.83% இது இயேசுடைய குடும்ப கல்லறையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நிலைநாட்டுகிறார்கள்.
இயேசு பிறந்ததுக்கு பிறகு, யோசேப்புக்கு பிறகு மரியாளுக்கு வேறொரு கணவன் இருந்திருந்தால் இன்றைக்கு அவைகள் நிரூபிக்கப்பட்டிருக்கும்ல. அந்த கல்லறையில் எப்படி யோசேப்போடு கூட மரியாளுடைய எலும்பு இருந்திருக்கும், வேற ஒரு ஆணுடைய எலும்பும் இருந்திருக்கும்ல. அப்ப அது இன்னொரு கணவன் இருந்திருப்பார்ல. அப்ப இதெல்லாமே வந்து இவர்களுடைய பொய்யான மாயை தோற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா இது ஒரு காமனான பேர். இந்த இடத்துல அதுவும் குறிப்பாக வசதி நிறைந்தவர்கள் தான் இந்த கல்லறையில வைக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதுல எல்லாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த கல்லறைகள் வசதியானவர்களுக்கு தான் அன்னைக்கு வந்து தனி கல்லறைகள் எல்லாம் இருக்கும். அந்த கல்லறைகளுக்குள்ளதான் அவங்க வைப்பாங்க, குடும்பத்திற்காக வைப்பாங்க அப்படிங்கிறது. ஆனால் இந்த யோசேப்பின் மகன் இயேசுங்கிற பெயர் 1000க்கும் அதிகமான மக்களுக்கு அங்க இருந்திருக்கு அப்படின்னும் போது, குறிப்பாக நாசரேத்தூர்ல இருந்து வந்த இயேசுவினுடைய கல்லறை தான் இந்த குடும்ப கல்லறை தான் இது எருசலேமில் இருந்துன்னு சொல்வதற்கு எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் கிடையாது. அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்துவுக்கு மனைவியோ மகனோ இருந்ததற்கான எந்த எவிடன்ஸும் ஆரம்ப கால கிறிஸ்தவ வரலாறுகளிலோ புத்தகங்களிலோ எதுலையுமே கிடையாது. வேதாகமத்தை தாண்டி முதல் 2 நூற்றாண்டுகள் இருக்கக்கூடிய எந்த புத்தகத்திலையும் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு மகன் இருந்தது அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது அப்படிங்கிறது வரலாற்றிலே பதியப்பட்ட உண்மைகள். சும்மா கற்பனையா ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு கல்லறையை எடுத்துக்கிட்டு அங்க யோசேப்பின் மகன் இயேசுன்னு இருந்த உடனே எல்லாம் கூடிட்டாங்க, கூடி கும்மாளம் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில கிறிஸ்தவத்துக்கு எதிராக பேசணுமே, இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலுக்கு எதிராக பேசணுமே அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக அதை பயன்படுத்த முயற்சி செய்தார்கள். ஆனால் அதிலும் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து நாங்கள் டிஎன்ஏ செக் பண்ணிட்டோம், அங்க இருக்கிற அந்த பெண் வந்து இயேசுடைய மனைவியா தான் இருக்க முடியும். டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிறது இருவரும் ஒரே தாய்க்கு பிறந்தவர்களா அப்படிங்கிற டிஎன்ஏ டெஸ்ட் தான் நடந்திருக்கே ஒழிய அவங்க யாருடைய மனைவி அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு டிஎன்ஏ டெஸ்ட்டும் கிடையாது. அப்போ ரெண்டு பேரும் ஒரே தாய்க்கு பிறக்கலன்னா தங்கையாக இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய அங்க இருக்கிற வேறொரு ஆணுடைய மனைவியாக கூட அவங்க இருந்திருக்கலாமா அப்படின்னா இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அங்க இயேசு ஜோசப்பின் மகன் இயேசு அப்படிங்கிற அந்த இயேசுவினுடைய மனைவியா தான் மரியமே இருந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வேற ஆண்களும் அங்கே இருக்கிறார்கள். அந்த ஆணினுடைய எலும்புல இருக்கக்கூடிய டிஎன்ஏ இருக்குன்னா அந்த ஆணுக்கான மனைவியா கூட அந்த மரியமே இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால இதை வச்சுக்கிட்டு என்னது இயேசுவுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இயேசுவுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்றது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு அறிவீனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதுல கலவை வெங்கட் ஏன் கவலைப்படுறாரு அப்படின்னு தெரியல. ஏன்னா அவருக்கு சாமிக்கு பூமியில குழந்தை பிறக்கிறது ஒன்றும் அவருடைய வரலாற்றுல ஒன்றும் புதுசு கிடையாது. அவங்க வரலாற்றுல அதெல்லாம் சாதாரணமா இருக்கிறதானே. சாமிக்கு பூமிக்கு வர்றதும் பெண்களை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறதும் குழந்தை பெற்றுக்கிறதும் இதெல்லாம் அவருடைய வரலாற்றுல அவருக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லாம இருக்கலாம். அது அவருக்கு ஒரு ரொம்ப ஈஸியா இருக்கலாம். ஆனா அவர் எதுக்கு இதுல விட பொங்குறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார். கடவுளுடைய பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினாலே இந்த பூமிக்கு மனிதனாக வந்த கடவுளுடைய வார்த்தையாகிய இயேசு இந்த பூமியிலே பரிசுத்தமாக தன்னை காண்பித்து இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்குள்ள தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் தன்னை பரிசுத்தமாக வைத்து மனிதர்களுக்காக தன்னை பலியாக்கி முழு மனுகுலத்திற்காக அவர் என்ன செய்தார், தன்னை பலியாக்கினார் அப்படிங்கிறது தான் வேதாகமம் போதிக்கக்கூடிய சத்தியமா இருக்கு. அதனால பரிசுத்தராகி இயேசு கிறிஸ்துவை நீங்க உங்க இஷ்டத்துக்கும் வந்து அவரை வந்து இங்க வந்து ஒரு பெண்ணை பார்த்து அவர் திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கையில நடத்தி குழந்தை பெற்றுக்கிட்டு அது இன்னொரு குட்டி சாமி ஆகிறத வேலையெல்லாம் வந்து வேதாகம வசனத்தின் அடிப்படையில வாய்ப்பில்லை அப்படிங்கிறத கலவை வெங்கட் அவர்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்தபடியாக மிக முக்கியமாக நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தால்பியோத் கல்லறையில இயேசுவினுடைய எலும்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு காரியத்தை அவர் சொன்னார். ரெண்டு விஷயத்தை இதுல சொல்றார். ஒண்ணு, சிலுவையில் அறையப்பட்டவர்களை வந்து பாடியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் தூக்கி எரிஞ்சிருவாங்க, அதெல்லாம் வந்து நாய்களுக்கு தின்றும், அப்படியெல்லாம் போயிரும் அப்படிங்கிறது இவருடைய முதல் வாதம். அதுக்கு நான் உங்களுக்கு ரெண்டாவது பதில் சொல்றேன். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவுடைய உடல் தான் இங்க வைக்கப்பட்டது அப்படின்னு இவர் ஒரு ஆதாரம் சொல்லுகிறார் இல்லையா? இந்த ஆதாரம் அடிப்படையிலேயே எவ்வளவு பொய்யானது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நிரூபிக்க விரும்புகிறேன். மிக குறிப்பாக இயேசு கிறிஸ்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார் அப்படிங்கிற நம்பிக்கை நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோல சொல்லியிருக்கிறேன். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்துல இந்த 3வது வசனத்திலிருந்து 7வது வசனத்துல வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான கிரீடு, அந்த நம்பிக்கையானது இயேசுவினுடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு மிக குறுகிய காலத்தில் 1-2 காலங்களிலேயே, ஒரு 4 ஆண்டுகளை வைத்துக் கொள்ளுங்கள், கிபி 35 அது கிறிஸ்தவர்கள் மத்தியிலே பரவலாக பயன்படுத்தப்பட்டு வந்துச்சு அப்படிங்கிறது இவர் குறிப்பிட்ட கிறிஸ்தவத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பார்ட் எர்மன் போன்ற அறிஞர்கள் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். இதை நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். மிக முக்கியமான அடிப்படை நம்பிக்கை, இயேசுவை பற்றிய அடிப்படை நம்பிக்கை, அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார் அப்படிங்கிற நம்பிக்கையும், அவரை நாங்கள் உயிரோடு பார்த்தோங்கிற நம்பிக்கையும் ஏதோ 30 வருஷம் 50 வருஷத்துக்கு பிறகு வந்ததல்ல. இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அந்த முதல் அந்த சில ஆண்டுகளிலேயே, ஓரிரு ஆண்டுகளிலேயே அதை சபையாக அந்த கிரீட அவங்க நம்பிக்கையோடு சொல்ல ஆரம்பித்திருந்திருக்கிறார்கள். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான ஆதாரமாக கிபி 50ல 52 எழுதப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நிருபங்கள் நமக்கு நிரூபிக்கின்றன. அவர் மூலமாக எழுதப்பட்ட அந்த நிருபத்திலிருந்து கிறிஸ்தவர்களுக்குள்ளாக அவர் வாழ்ந்த அந்த எழுதப்பட்ட காலத்துக்கும் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக, மிக குறைந்த ஆண்டுகளுக்கு முன்பாகவே அது சபைகள் தோறும் பரப்பப்பட்டு வந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. அப்ப யூதர்கள் எதிரிகள் அங்கே வாழ்கிறார்கள். மிக முக்கியமாக இவர்கள் உயிர்த்தெழுந்தார் என்று நம்புகிறார்கள், இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று நம்புகிறார்கள். எருசலேம் என்கிற ஒரு பகுதியில யூதர்களுக்கு மிக முக்கியமான நகரம். அந்த நகரத்துல ஒரு பணக்கார கல்லறையில இயேசுவினுடைய உடல் இருக்குமானால் அதை காண்பித்து இந்த கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை தவறானது என்று நிரூபிப்பதற்கு யூத அறிஞர்களுக்கும் யூத தலைவர்களுக்கும் எவ்வளவு நேரமாயிருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்கணும். இது அடிப்படையிலேயே பொய்யானது. ஏன்னா யூத அறிஞர்களும் யூத தலைவர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க வந்து சீஷர்கள் வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிய அவங்க என்ன சொல்லலை, இல்ல இல்ல இருக்குது, இந்த போன இங்கதான் இருக்குது அப்படின்னு அவங்க காமிக்க முடியல. அப்ப இதுவே ஒரு அடிப்படையிலே பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு பிறகு இந்நேத்து முந்தா நேத்து வந்தவங்க வந்துட்டு இயேசுவோட கல்லறை அதுதான் அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இயேசுவோட உடம்பை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு அறிவீனமான வாதம் அப்படிங்கிறத நாம சிந்திச்சு பார்க்கணும். இது முதல் விஷயம். இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சிலுவையில் அறையப்பட்டவங்களெல்லாம் இவங்க நம்புற மாதிரியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் தூக்கி வீசிடுவாங்க, அங்க வந்து நாய் சாப்பிட்டு போயிடும், இதுதான் அறிஞர்கள் சொல்லுவாங்க அப்படிலாம் சொல்றாரு.
இரண்டாவது, அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கவே முடியாது. ஏனென்றால் சிலுவையில் அடித்திருந்தால் அவருடைய சடலத்தை அவருடைய குடும்பத்துக்கு கொடுத்திருக்க மாட்டார்கள். புதையெல்லாம் நடந்திருக்காது. தூக்கி ஒரு குழியில் எறிந்திருப்பார்கள். அப்புறம் மண்ணை போட்டு மூடிட்டு போயிருப்பார்கள். அவ்வளவுதான்.
இதுவும் ரொம்ப தவறான ஒரு வாதம். இது ஒரு பொதுவான விஷயத்தை சொல்றார். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த இறந்த உடலை கேட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிமத்தியூரானாகி யோசேப்பு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய செல்வந்தன். இவர் யூதர்களுக்குள்ளே மதிப்பு மிக்கவர். அது மட்டுமல்ல, ஏற்கனவே நிக்கோதேமு என்கிற யூத அறிஞர், யூத ரபி, அவர் இயேசுனுடைய சீடராக, மறைமுக சீடராக இருக்கிறார். இவர்களெல்லாம் தங்களுடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி தான் என்ன செய்யறாங்க, இயேசுனுடைய அந்த உடலை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சாதாரணமாக இயேசுனுடைய உடல் அனாதை போலவோ அல்லது யாரும் கேட்பாரற்றோ அங்க கிடக்கல. இயேசுனுடைய மிக முக்கியமான சீடர்களாக இருக்கக்கூடிய யோசேப்பு, அரிமத்தூரானாகிய யோசேப்பு என்கிற ஒரு மிகப்பெரிய செல்வந்தன், யூதர்களிடையே மதிப்பு மிக்க ஒரு மனிதன், தன்னுடைய கல்லறையை, எருசலேமிலே அவருக்கு இருந்த தன்னுடைய கல்லறையை அவர் என்ன செய்கிறார், இயேசுவுக்கு உடலை வைக்கிறதுக்கு கொடுக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இங்க நீங்க நல்லா கவனிக்க வேண்டியது, அங்க நம்ம ஏற்கனவே சொன்னோம், நிக்கோதேமும் ஒரு யூத ரபி, அவர் இயேசுனுடைய சீடராக இருக்கிறார், அவர் இயேசுனுடைய மறைமுக சீடராக அவர் வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும் நமக்கு வேதாகம வரலாற்றிலிருந்து நம்ம புரிந்து கொள்கிறோம். இவர்கள் எல்லாம் யூதர்கள் நடுவிலே மிக பிரசித்தி பெற்றவர்களாக, புகழ்பெற்ற மனிதர்களாக இருக்கும்போது அவர்கள் தங்களுடைய இன்ஃபுளுன்ஸை, தங்களுடைய அந்த மரியாதையை பயன்படுத்தி இயேசுனுடைய உடலை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இது வேதாகமத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இது போன்ற இன்ஃபுளுன்ஸோட இப்படிப்பட்ட காரியங்களோட சிலர் கேட்டா உடல் கொடுக்கப்படுமானா அதுக்கு ஆதாரமும் இருக்கிறது. ஏன்னா 1968 ஒரு கல்லறை கண்டுபிடிக்கப்படுது எருசலேம்ல. அது ஒரு யோகன்னன் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு சிலுவையில் அறையப்பட்ட மனிதனுடைய கால் எலும்புகளில் ஊடாக ஆணிகள் பாய்ந்த அந்த உடலினுடைய எலும்புக்கூடுகள் இன்றைக்கு தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு முக்கியமான ஒரு செய்தி பாருங்க. ஒரு சிலுவையில் அறையப்பட்டவர் வந்து நாய்க்கு தான் வீசப்படுவாரு, குழியில வீசிடுவாங்க, நாயெல்லாம் சாப்பிட்டு போயிடும், கழுகு சாப்பிட்டு போயிடும், அதெல்லாம் உயிரெல்லாம் கிடைக்காது, உடல்லாம் கிடைக்காது, கிறிஸ்தவங்க நம்புற மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்றாரு இல்லையா? இதற்கு மாற்றமாகவே இன்றைக்கு ஆதாரம் நமக்கு கிடைத்திருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அப்ப இந்த 1968 கிடைத்த யோகன்னன் அப்படிங்கிறவருடைய எலும்புக்கூடுகள்ல சிலுவையில் அறையப்பட்டவர்களுடைய உடலும் பெற்றுக்கொண்டு அவர்கள் தங்களுடைய சொந்த கல்லறைகளில் அடக்கம் பண்ணப்பட முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ரொம்ப முக்கியமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, அந்த கலவை வெங்கட் அப்படிங்கிறவர் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, முன்னுக்கு பின்னு முரணா பேசுவாரு. ஒண்ணு, ஒரு ஆதாரம் ஒண்ணு தூக்கிட்டு வருவாரு, ஆனா அவர் என்ன சொன்னாரோ அதுக்கு மாற்றமாவே அவர் வாயில ஒண்ணு போட்டு இவர் பேசுவாரு. நாம வெளியிட்ட வீடியோலயே அவர் ஒரு இடத்துல நாம சாத்தான்னு சொல்லல, ஆனா அவராகவே என்ன சொல்கிறாரு, என்னை சாத்தான் சொல்லிக்கிட்டார், என்னை நீங்கள் சாத்தான் ஜி என்று அழையுங்கள் அப்படிங்கிறார். ஓகே ஜி, உங்களை நான் நீங்கள் எப்படி சொல்லுகிறீர்களோ அப்படியே அழைக்கிறேன் ஜி அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இவருக்கு ஆசை இருக்குன்னா அது சாத்தான்ஜின்னு எழுதிக்கணும்னா அவர் பேரை சாத்தான்ஜின்னு மாத்திக்கலாம், அது நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாம சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம வாயில அவர் போட்டு எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இது இந்த கலவை வெங்கட் அவர்களுடைய பொய்யான முகமூடிய மறுபடியும் மறுபடியும் என்ன செய்து கொண்டிருக்கிறது, கிழித்து கொண்டிருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமானது. BIBLE உடைய ஆதாரம் என்பது ரொம்ப ஆத்தன்டிசிட்டியானது. இயேசு கிறிஸ்துவனுடைய மிக முக்கியமான சீஷர்கள் அவர்களுடைய காலங்கள்ல இருந்து மிக நெருக்கமான காலங்களிலேயே இந்த வேதாகமம் அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்ட உண்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த விஷயங்களை எந்த ஒரு அறிஞராக இருந்தாலும் அவர் என்ன பார்டர்மன் போன்றவர்கள் இப்ப இவர்கள் கிளைம் பண்ற காலத்தை விட 30 வருஷம் தாண்டி 20 வருஷம் தாண்டிங்கிறார், அவ்வளவுதானே ஒழிய இது எழுதப்படவே இல்லை அப்படின்னு சொல்லலை. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர் நம்புறது இல்லை. இப்ப அற்புதங்களை இயேசு செய்தார்னா அவர் நம்பல, இயேசு வந்து உயிரோடு எழுந்தார் அப்படின்னா அவர் நம்பல, அதெல்லாம் எழுதப்பட்ட ஒரு கதைகள் அப்படின்னு அவர் நம்புறார். இது அவருடைய நம்பிக்கை, இது அறிவியல் பூர்வமாக நம்பக்கூடியவர்களுடைய நம்பிக்கை. இது வந்து இயேசு உயிர்த்தெழுந்தது எல்லா சயின்ஸ் படி சயின்டிஸ்ட் எல்லாம் நம்பணும் அப்படிங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. இதுதான் ஃபெய்த்துங்கிறோம். ஆனா அதே நேரத்துல இயேசு ஒரு வாழ்ந்த நபர் அப்படிங்கிறதும், இயேசு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார் என்கிற நம்பிக்கை ஆரம்ப காலம் தொடங்கி, இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த அந்த காலம் தொடங்கி அவர் நாட்களை வாழ்ந்த அனைத்து கிறிஸ்தவ மக்களுக்கும் இந்த நம்பிக்கை இருந்தது அப்படிங்கிறத மிக தெளிவாகவே வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. அதை வரலாற்று ஆசிரியர்களும் வரலாற்று அறிஞர்களும் என்ன செய்திருக்காங்க, உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்ப கலவை வெங்கட்டுக்கு நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம்.
என்ன அப்படின்னா, இதே மாதிரி உங்களுடைய வேதங்களை நாம் எடுத்து ஆராய்ச்சி செய்வோமா அப்படிங்கிற ஒரு சவால். உங்களுக்கு முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு 10 வேதங்களை சொல்லுங்க, உங்களுடைய வேத புத்தகங்களை சொல்லுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய வேத புத்தகங்களை இதே மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணுவோம். அது எழுதப்பட்ட காலம் என்ன, அதனுடைய மூலப்பிரதி எப்போ இருக்குது, அதை யார் எழுதுனது, அது எங்கே எழுதுனது, அதில் சொல்லப்பட்ட கதைகள் உண்மையா, அதில் சொல்லப்பட்ட கதைகளுடைய உண்மையான காரியம் என்ன அப்படிங்கிறத நாம் எடுத்து பார்ப்போம். நாம் அதுக்கு தயாராக இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் நேரடியாக வரலன்னா கூட பரவாயில்ல, ஆன்லைனில் கூட நம்ம அதை பற்றி பேசுவோம். நான் உங்களுக்கு சவாலாகவே விடுகிறேன். வேதாகமத்தையும் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் நீங்கள் விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு முடியும்னா உங்களால் உங்களுடைய வேதத்தையும் உங்களுடைய நம்பிக்கையும் நீங்கள் வந்து நிலைநிறுத்துவதற்கு, ஒத்துக்கொள்வதற்கு, அல்லது அது உண்மை, இதை விட அது ரொம்ப சூப்பரு பெட்டருன்னு சொல்றதுக்கு உங்களால் முடியும்னா உங்களோடு விவாதிப்பதற்கு நேரடியாகவே நாங்கள் சவால் விடுகிறோம். உங்களால் முடியும்னா இந்த கதையெல்லாம் விட்டுட்டு கப்சாலாம் விட்டுட்டு என்ன செய்யக்கூடாது, நான் அந்த இது வைப்பேன் இந்த இது வைப்பேன்னா உங்களுக்கான சவால்களையும் நாங்கள் நிறைய வச்சுருக்கிறோம். அந்த சவாலெல்லாம் எடுத்து பின்னாடி நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா போடுறேன், என்னென்ன சவால்லாம் உங்களுக்கு வைக்கலாம் அப்படின்னு. இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சவால் விட்டுக்கிட்டே போனால் தப்பிக்கிறது, இந்த வாதங்களில் வந்து திசை திருப்புவது. நாம் அந்த தப்பிக்கிற விஷயத்தை விட்டுருவோம். நீங்கள் உண்மையான இந்துவாக இருக்கணுங்கிற கூட அவசியம் கிடையாது, நான் ஒரு உண்மையான கிறிஸ்டியனாக இருக்கணுங்கிற கூட அவசியம் கிடையாது. ஆனால் நான் கிறிஸ்தவம் உண்மை அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் உண்மைன்றதை விட கிறிஸ்தவம் உண்மைன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் உண்மையான இந்துவா இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் நம்புனா உங்களுடைய வேதங்களையும் புராணங்களையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க, நாங்கள் BIBLE எடுத்துக்கிட்டு வர்றோம், உட்கார்ந்து பேசுவோம். எது ஆதாரபூர்வமானது, எது மூலப்பிரதி இருக்கக்கூடியது, எது நடந்தது, எது நடக்க சாத்தியம் இல்லாதது, எது அறம் சார்ந்தது, எது அறம் சாராதது என்பதை பிரித்து பிரித்து மேய்ஞ்சு பார்த்துருவோம். வெறும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாத்தையும் நம்ம உட்கார்ந்து பேசுவோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆன்லைனில் கூட நம்ம பேசுவோம். இதை நான் உங்களுக்கு சவாலாக விடுறேன். ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக நம்ம பேசுவோம். இயேசு ஒரு கற்பனையா, கட்டுக்கதையா, அன்னை மேரிக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தால் எல்லாமே நீங்கள் வைங்க, உங்களுடைய எல்லா ஆதாரங்கள் எல்லாவற்றுக்கும் நம்ம பதிலளிக்க முடியும். அதே அளவுக்கு உங்களுடைய எல்லா புத்தகங்களுக்கும் நாம் என்ன செய்வோம், பதிலை உங்களுக்கு கேள்விகளையும் வைப்போம் அப்படிங்கிறதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.